சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி அருகே அரசு பேருந்தில் சிக்கி சிறுமி உயிரிழந்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்திய நிலையில் உடலை எடுக்க விடாமல் உறவினர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருவதால் பதற்றமான சூழல் நிலவுகிறது. கூடுதல் தகவல்களை செய்தியாளர் மீரா மைதீன் வழங்க கேட்கலாம். மீரா மைதீன், உங்களுடைய தகவல்களை பதிவு செய்யுங்க.
நிச்சயமாக சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி அருகே முறையூர் ஊராட்சிக்கு உட்பட்ட எம் கோவில்பட்டியில் வசித்து வருபவர் பழனியப்பன். இவருக்கு மூன்று பெண் குழந்தைகளும் ஒரு ஆண் குழந்தையும் இருந்து வருகிறது. இந்நிலையில் மூத்த மகள் கவி பிரபாவும் இளைய மகள் சாதனாவும் தங்கள் வீட்டிற்காக பால் வாங்க வீட்டில் உள்ள இருசக்கர வாகனத்தை எடுத்து வந்துள்ளனர். இந்நிலையில் தனியார் பேருந்து ஒன்று பேருந்து நிறுத்தத்தில் பயணிகளை இறக்கிக் கொண்டிருக்கும் வேளையில் அதற்கு அவற்றை முந்தி செல்வதற்காக பழனியில் இருந்து காரைக்குடி நோக்கி அரசு பேருந்து ஒன்று வேகமாக வந்துள்ளது. சிறுமிகள் இருவரும் வந்ததை கவனிக்காத ஓட்டுநர் திடீரென சாலையின் குறுக்கே வந்ததும் வாகனத்தை நிறுத்த முயற்சி செய்துள்ளார். இருப்பினும் கட்டுப்பாட்டை இழந்த வாகனம் கவிபிரபா மற்றும் சாதனா மீது மோதி இழுத்து சென்றுள்ளது. இதில் உடல் நசுங்கிய நிலையில் சாதனா வாகனத்திற்கு உள்ளும் தலையில் பலத்த காயமடைந்த நிலையில் கவிபிரபாவும் தூக்கி வீசப்பட்டார். உடனடியாக அக்கம் பக்கத்தில் உள்ளவர்கள் கவிபிரபாவை மீட்டு நூத்தி எட்டு வாகனம் மூலம் சிங்கம்புணரி அரசு மருத்துவமனைக்கு முதலுதவி சிகிச்சைக்காக அனுப்பி வைக்கப்பட்டு அங்கிருந்து மேல் சிகிச்சைக்காக மதுரை ராஜாஜி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்துள்ளனர். தொடர்ந்து பேருந்து அக பேருந்தில் உள்ளே அகப்பட்டுக் கொண்ட சாதனாவை மீட்கும் நடவடிக்கையில் காவல்துறையினரும் மற்றும் நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் உதவியாளர்களும் முற்படும் வேளையில் கிராம மக்கள் அவற்றை மீட்க விடாமல் இறந்த சாதனாவுக்கும் விபத்தில் சிக்கியுள்ள கவிபிரபாவுக்கும் தீர்வு வேண்டும் என கடந்த மூன்று மணி நேரமாக தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர்.
உங்களுடைய தகவல்களுக்கு நன்றி மீரா மைதீன்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட், இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.